விருச்சிக ராசினியருக்கு ஒரு குணம், ஒரு தனித்தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்லங்க சார், அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
எல்லாரையுமே அந்த உறவு நிலையோடு அழைக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள். அந்த மாதிரி தான் பழகுவதும் அப்படி தான் பழகுவாங்க. குறிப்பாக என்னுடைய நண்பர்களை கூட ரொம்ப ஒரு உறவு நிலையோடு இணைத்து பார்த்து பழகக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்கள். ஸோ இது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலுமே கூட முதல் நிலையான வெற்றிகளை தரக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா கண்டிப்பாக அது உணவகம் சம்மந்தப்பட்ட தொழில் தான். உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் இந்த விருச்சிக ராசியில் இருப்பாங்க. ஆண்கள் என்றால் பெண்கள் வழியிலிருந்தும், பெண்கள் என்றால் ஆண்கள் வழியிலிருந்தும் ரொம்ப உஷாராக இருக்கணும். மிகப்பெரிய இன்னல்களை குறிப்பாக சொல்லணும், இந்த காதல் தோல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது இந்த கணவன் மனைவி உறவு நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களிலோ விருச்சிக ராசினர் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக சொல்லணும்னா துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு, காளி தெய்வத்தை வந்து வியாழக்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தன்மையோ இவர்கள் வாழ்வில் பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். எக்காரணத்தை கொண்டு இவர்கள்
bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோட இணைந்தவர் ஜோதிடர் ஸ்ரீ Varshen அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கடைசி வரை என்னெல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க சார். பொதுவாக விருச்சிகம் அப்படிங்கிறவங்களுக்குமே ஒரு ராசி தத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்க சார். அது ஒவ்வொரு ராசிக்குமே இருக்குது. விருச்சிகத்துக்கான தத்துவம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்க சார்.
விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாகப்பட்ட ராசி. இந்த காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாகப்பட்ட விருச்சிகம் வந்து ஸ்திர இயக்கமோ நீர்த்தத்துவ ராசியாகவும் பரிணமிக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றிருக்கிறது. ஸோ காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த நீர்த்தத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய மனதை குறிக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும். குறிப்பாக ஒருவருடைய அடிமனது, ஆழமான அடிமனதின் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அவருடைய மனநிலை சார்ந்த விஷயங்களில் நுணுக்கமாக என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் ஆய்வு செய்யக்கூடிய தன்மை பெற்ற இந்த நீர்த்தத்துவ ராசியாகப்பட்டது விருச்சகம் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துறோம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு குணம், ஒரு தனித்தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்லங்க சார், அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
விருச்சக ராசியோட குணாதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நீர்த்தத்துவ ராசி, ஸ்திர நீர்த்தத்துவ ராசி. ஸோ இவருடைய குணாதிசயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே அந்த உறவு நிலையோடு அழைக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள். அந்த மாதிரி தான் பழகுவதும் அப்படி தான் பழகுவாங்க. குறிப்பாக நீ என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன் நீ, என்னுடைய தமக்கை நீ, என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய நண்பர்களை கூட ரொம்ப ஒரு உறவு நிலையோடு இணைத்து பார்த்து பழகக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்கள். ஸோ இது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலுமே கூட யார் அதற்காக உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்களால் அறிந்து கொள்ளவே முடியாது. கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய மனநிலை பற்றிய ஆய்விலேயே இவங்களுடைய வெகு காலம் சென்று விடும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ இந்த தன்மைங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுடைய குணாதிசயம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க எல்லாத்தையுமே ஒரு ஈக்குவலாக பழகக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருங்க. அன்பு பாராட்டுதல், பாசம் காட்டுறது, கருணை காட்டுறது, அதேமாதிரி எதையுமே தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்காக போய் செய்யக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இயல்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு வந்து பாசிட்டிவாக இருந்தால் இந்த தன்மையில் இருக்கிறது ரொம்ப நல்லா அற்புதமான பலனை கொடுக்கும். அதே சமயம் நெகட்டிவாக இருந்தால் இவங்களுடைய வெகுளித்தனத்தை மற்றவர்கள் அனை அனைவருமே வந்து பயன்படுத்திக்குவாங்க. மற்றவர்களால் அதிக அளவில் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கும். அதனுடைய தன்மை, அந்த தனித்துவம் அப்படிங்கிறது இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க லைஃப்பில் ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது எந்த வயதில் வந்து கிடைக்குங்க சார்?
விருச்சிக ராசியினை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படிங்கிறதுனால வாழ்வின் மத்திம பகுதி தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இவருடைய வாழ்க்கையில் ஒரு முப்பத்தி மூன்று வயதிலிருந்து ஒரு அறுபது வயது வரை இருக்கக்கூடிய காலம் வந்து ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா மற்றவர்கள் எல்லாத்தையும் ஒரு அனுசரித்து சென்று ஒருவருடைய நிலையை பற்றியெல்லாம் உணர்ந்து கொள்வதற்கும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாமே புரிந்து கொள்வதற்கு இந்த அளவுக்கு இவர்களுக்கு கால நேரம் தேவைப்படுகிறது. ஸோ இவர்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி மூன்று வயதிலிருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கையின் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் பல அற்புதமான முன்னேற்றங்களையும் வெளிநாடுகளில் வழியிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய யோக வாழ்க்கையையும் எதிர்பாலின சேர்க்கை வழியிலிருந்து அற்புதமான முன்னேற்றங்களையும் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் வழியிலிருந்து மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் இவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமணம் செய்வதற்கு எந்தெந்த ராசியோட திருமணம் செய்தால் யோகமாக இருக்குங்க சார்?
காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாகப்பட்ட விருச்சிக ராசி நீர் தத்துவ ராசி அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக பொருந்தி போகக்கூடிய ராசினர் அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறது மண் தத்துவம் தான். இந்த மண் தத்துவ ராசிகளாகப்பட்ட ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசியினரை தனது வாழ்க்கை துணையாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இவர்கள் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிறைந்ததாக மாறும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கே இடம் கிடையாது. மண் தத்துவ ராசியோட ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் பிரிவில்லா வாழ்க்கை எந்த காலத்திலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிவில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிற ஒரு ராசியாக இந்த மூன்று ராசிகள் அமைகிறது விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு.
ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிகளை இவர்கள் வாழ்க்கை துணையாக திருமண பொருத்தமாகவோ அல்லது சிறப்பாக இது வலிமையாக இருந்து அமைக்கும் பட்சத்தில் நல்ல அற்புதமான யோக வாழ்க்கை இவர்களுக்கு உண்டு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமணம் செய்யும்போது பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிறது என்னென்னங்க சார்?
விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எக்காலத்திலும் பொருந்தாத ராசி, அது உறவு நிலையாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதிலெல்லாம் இவர்கள் எக்காரணத்தை கொண்டு நெருப்பு தத்துவ ராசிகள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய மேச ராசியினரையோ சிம்ம ராசியினரையோ அல்லது தனுசு ராசியினரையோ வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இந்த மேற்கொண்ட அச்சப்டில் இந்த தொழில் அமை பார்ட்னராகவோ அல்லது நண்பர்களாகவோ அல்லது கூட்டு முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நபர்களாகவோ இவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள் என்றால் இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கடுமையாக பாதிக்கப்படுவதோட திடீர் இழப்புகளை தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த மூன்று ராசியினரை எக்காரணத்தை கொண்டு இவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. விருச்சிக ராசி சிறந்த நிர்வாகத்திறன் கொண்ட ராசி. ஸோ அந்த நிர்வாகத்திறன் எல்லாமே கேள்விக்குறியாகி போயிடும். ஒரு காலத்தில் எல்லாத்தையும் இழந்து ஜீரோ அப்படிங்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா அது எந்த துறை சார்ந்து செய்தால் வெற்றி அதிகரிக்கும் சார்?
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது முதல் நிலையான வெற்றிகளை தரக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா கண்டிப்பாக அது உணவகம் சம்மந்தப்பட்ட தொழில் தான். உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் இந்த விருச்சிக ராசியில் இருப்பாங்க. சிம்பிளாக ஆரம்பிப்பாங்க, அவங்களுடைய கைராசி அப்படியே மிகப்பெரிய அளவுக்கு அந்த தொழிலை வளர்த்து எடுத்துரும். அதேமாதிரி இவர்களுடைய அந்த உணவு பதார்த்தங்களை தயாரிக்கும் ஒரு வித்தையோ அல்லது அதில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமான விஷயங்களையோ மற்றவர்களால் அதை கவர்ந்து கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தனித்திறமையோட ஒரு தனித்தன்மையான ஒரு விஷயங்களை உணவு பதார்த்தங்களை இவர்கள் நிச்சயமாக வடிவமைப்பார்கள். இதன் மூலமாக மிகச்சிறந்த ஒரு சமையல்காரர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த விருச்சிக ராசியில் தான் இருப்பாங்க. பர்டிகுலராக இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆண்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு அந்த சாப்பாட்டு விஷயத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது. அவர்களுக்கு வாய்க்கு ருசியாகவும் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியத்துவம் தந்து அந்த உணவை சமைப்பதில் மிகப்பெரிய வல்லவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த உணவுத் தொழில் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு வெற்றிகளை தரும். ஒரு புகழ்மிக்க ஒரு சமையல் கம கலை நிபுணராக திகழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பும் இந்த விருச்சிகம் நல்லா வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சிகம் நல்லா இருந்துருச்சுன்னா அந்த விஷயத்தை அவர்கள் நிச்சயமாக பெற்றிருப்பார்கள். அதேமாதிரி ஹோட்டல் தொழில் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது அதுக்கு அடுத்த இடத்துல வந்து உணவு, உடை, உறைவிடம் இந்த மூன்று தொழிலையுமே பொடிகட்டி பரப்பக்கூடிய அற்புதம் நிறைந்தவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அது யாரால் அந்த ஆபத்து வரும் சார்?
நிச்சயமாக விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா நெருப்பு தத்துவ ராசியை சார்ந்தவர்கள் வழியிலிருந்து தான் வரும். குறிப்பாக சொல்லணும்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசியை சேர்ந்தவர்கள் வழியிலிருந்து தான் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பேராபத்துகளும் பேர் இழப்புகளும் வந்து சேரும். முன்ன பின்ன யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தினாலையும் மிகுந்த துன்பங்களை அதிக அளவில் எதிர்கொள்வாங்க. இவருடைய சுய சிந்தனை திறனையே கேள்விக்குறியாக்கிடுவாங்க. இவருடைய சுய சிந்தனை திறன் வந்து எந்த விதத்திலும் மற்ற ஒருத்தர் இடத்துல ஜெயிக்க முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை எல்லாத்தையுமே இவர்கள் உருவாக்குவார்கள் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் என்றால் பெண்கள் வழியிலிருந்தும் பெண்கள் என்றால் ஆண்கள் வழியிலிருந்தும் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த இரண்டு எதிர்பாலின சேர்க்கை வழியில் மிகப்பெரிய இன்னல்களை, குறிப்பாக சொல்லணும் இந்த காதல் தோல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது இந்த கணவன் மனைவி உறவு நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களிலோ விருச்சிக ராசினர் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இவங்களை வந்து இதிலிருந்து மீட்டெடுக்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் உடல் நலத்தில் இந்த பிரச்சனை கட்டாயம் வந்துடும் அப்படின்னா அது எதுவாக இருக்கும் சார்?
விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டியது. அந்தரங்க உறுப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுனாலும் உடனடியாக அதற்கான தீர்வை நோக்கி இவர்கள் நகரணும். குறிப்பாக எலும்பு மஜ்ஜை, எலும்பு, அந்தரங்க உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரக்கூடிய பாதிப்புகள் இவர்களுடைய வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. மேலும் இந்த ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த இரண்டு விஷயங்கள் எல்லாமே இவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய துன்பங்களை தரக்கூடிய ஒரு நிலையை தரும். எனவே உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தோடு இவர்கள் செயல்படுவது அவசியம் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்த நிறுத்தமாக பதிவு செய்கிறோம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அந்த ஜாதகத்திலேயே வந்து விருச்சிக கட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்கும் சார்?
மிக அற்புதமான கேள்வி. உண்மையிலேயே ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் விருச்சிகம் நிச்சயமாக வலிமையாக இருக்க வேண்டும். இந்த விருச்சிகம் நல்லா வலிமையாக இருந்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வில் ஜெயிக்க முடியும். ஏன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தருவதும் இதே ராசி தான், மிகப்பெரிய இழப்புகளை தருவதும் இந்த இதே ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படிங்கிறதுனால விருச்சிகம் வலிமையாக இருந்தால் மட்டுமே, அவர் எந்த லக்னம் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அந்த விருச்சிக ராசி அவர்களுடைய ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வில் ஜொலிக்கக்கூடிய தங்கமாக இருப்பாங்க. அது வேலை இந்த விருச்சிகம் பாதிச்சிருச்சுன்னா இவங்களுக்கு வரக்கூடிய இழப்பின் தன்மைங்களும் ரொம்ப பாதிப்பு அதிக அதிக அளவில் தரும். வாழ்க்கை துணையினால் கடுமையான பாதிப்பு, டைவர்ஸ் வரைக்கும் போகிறது, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய தற்கொலைக்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட தருவது இந்த விருச்சிக ராசி தான். இந்த விருச்சிகம் சரியில்லைனாவே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனநிலை சரியாக இருக்காது.
ஆழ் மனதில் மிகப்பெரிய ஒரு களங்கத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது மன அழுத்தத்தோட மன போராட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிரும். ஸோ விருச்சிகம் வலிமை இல்லை என்றால் இவர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தற்கொலையினால் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய நபர்களும் இந்த விருச்சிகத்தில் தான் இருப்பாங்க. அதே வலிமையாக இருந்தது என்றால் இவர்களைப் போல ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணம் என்றாலும் சரி, மீண்டும் அழுத்தி அழுத்தி சொல்லக்கூடிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஆயிலை நிர்ணயம் செய்யக்கூடிய பாவகம், காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. ஸோ இந்த விருச்சிகம் பாதிச்சிருச்சுன்னா நிச்சயமாக அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கும், உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பாதிப்பு தரும், ஆயிலையும் குறைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விருச்சிகம் மிக மிக வலிமையாக இருப்பது ரொம்ப அற்புதமான நற்பலன்களை தரும், மிகுந்த யோக வாழ்வை தரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வீடு கட்டும் பொழுது அவங்களுக்கு எந்த வாசல் வந்து வைத்தால் அவங்களுக்கு அது யோகமாக இருக்குங்க சார்?
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய வீட்டு வாயிற்படியை மேற்கு திசையிலோ அல்லது வடக்கு திசையிலோ அமைத்துக் கொள்வது தான் நல்லது. ஏன்னா இந்த இரண்டு திசையில் தன்னுடைய வீட்டை தலைவாயிற்படியை அமைத்துக் கொள்ளக்கூடிய விருச்சிக ராசியினர் எக்காரணத்திலும் தோல்வி அடையாமல் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்வார்கள் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த அமைப்பில் இவர்கள் வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே அவங்களுடைய வாழ்வு ரொம்ப சந்தோஷகரமானதாக இருக்கும். பார்த்திங்கன்னா கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள். அதேமாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலையில் உயர்நிலையை வெகு குறுகிய காலத்தில் அடைவாங்க. வாழ்க்கை துணை ரொம்ப சுர சிறப்பாக அமையும். அதேமாதிரி தந்ததி சந்ததி தலைப்பதற்கு நல்ல ஒரு ஆண் வாரிசு அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த விருச்சிகம் இந்த மேற்கு திசையிலும் வடக்கு திசையிலும் அமையக்கூடிய வீடு அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். தன்னுடைய கனவுகள் எல்லாம் நனவாகுவதற்கு இவர்கள் மேற்கு திசையோ அல்லது வடக்கு திசையிலேயோ தனது தலைவாய்ப்படியை கொண்ட ஒரு வீடுகளில் அமர்ந்தார்கள் என்றால் ஒரு அற்புதம் நிறைந்த யோக வாழ்வு, திடீர் அதிர்ஷ்டம், புதையலுக்கு நிகரான சொத்து சுக சேர்க்கை சார்ந்த விஷயங்களை மிக அற்புதமாக சுவீகரிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அவங்க லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ் கிடைப்பதற்கு அப்படின்னா அது என்ன பரிகாரம் சார்?
விருச்சிக ராசி நீர் நீர்த்தத்துவ ராசி அப்படிங்கிற ஒரு தன்மையில் செயல்படுறதுனால, அதுவும் இல்லாத இது பெண் ராசி அப்படிங்கிறதுனால பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக சொல்லணும்னா துர்க்கை வழிபாடு, துர்க்கையில் இந்த நவ துர்க்கை சம்மந்தப்பட்ட வழிபாடுகளையும், காளி வழிபாடு, காளி தெய்வத்தை வந்து வியாழக்கிழமை நாட்களில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தன்மையோ இவர்கள் வாழ்வில் பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். எக்காரணத்தை கொண்டு இவர்கள் பெண் தெய்வ வழிபாடை மிக சிறப்பாக முன்னெடுப்பதும், பர்டிகுலர் இந்த குலதெய்வத்தை மிக சிறப்பாக இவர்கள் வழிபாடு செய்யும் பட்சத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகரமான வாழ்வை நிச்சயம் பெறுவார்கள். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை கூட தெய்வமாக நினைத்து இவர்கள் வழிபடலாம். இதன் வழியிலிருந்து இவர்கள் யோக வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவில் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்த நிறுத்தமாக பதிவு செய்யும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு கோயில் வழிபாடு கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க சார்?
விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ்ஸு, எந்த விதமான ஒரு தடயம் இல்லாமல் ஒரு தன்னிறைவான யோக வாழ்வை பெற வேண்டும் என்றால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ரொம்ப அற்புதமான மாற்றங்களை தரும். எதிர்காலம் சார்ந்த ஒரு கவலையோடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசியினர் எனக்கு இதுதான் நடக்கும், இந்த விஷயந்தான் நடைமுறைக்கு வரும், எனக்கு ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், எல்லாத்தையுமே நெகட்டிவாகவே பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியினர் நேராக திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை குறிப்பாக வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு செய்தார்கள் என்றால் இவர்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமான முன்னேற்றத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கே இடம் கிடையாது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விலாவாரியாக பார்த்தோங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள்.